புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த உங்களுடைய கேள்விகளை இன்றைய நிகழ்ச்சியில் நீங்க கால் பண்ணி கேட்கலாம். உங்களுடைய கேள்விகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கேன் மேம். எனது நான் என செருக்கில் மமதை உற்றலைந்த என்னை இனிய நாக்கி இணைய வைத்த அன்பு மூர்த்தியே, ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்
சார், செல்வ வளம் பத்தி நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. நிகழ்ச்சி தொடக்கத்திலே அழைப்பாளர் இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, எந்த பகுதியில இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் சக்திமணி மேடம், கடலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க சார்?
எனக்கு தான் மேடம் கேட்குறேன்.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
என்னுடைய ராசி திருவோணம் திருவோணம் ராசி மேடம்.
திருவோண நட்சத்திரம்.
மகர ராசி, மகர ராசி, திருவோணம் 3ஆம் பாதம் மேடம்.
சரி, லக்னம் தெரியுமா சார்?
கன்னிய லக்னம் மேடம்.
சரி, உங்க கேள்வியே கேட்கலாம்.
திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு மேடம்.
ஐயா. காலை வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, நீங்கள் உங்கள் ஊருக்கான பேர் காரணம் சொல்லுங்கள்.
நந்தீஸ்வரமங்கலம் ஐயா.
இல்லை, உங்கள் ஊர் நீங்கள் கரூரில் தானே இருக்கீங்க?
கடலூர், கடலூர் மாவட்டம்.
கரூர்னு கடலூர் மாவட்டம். ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்க, கரூர் போய், அதாவது கருவூரார் சித்தருக்கான ஊரான கரூருக்கு போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கருவூரார் சித்தரை நீங்கள் போய் அங்கே போய் என்ன பண்ணுங்கன்னா, அங்கே பூஜை செய்கிறவங்கள்ட்ட போய் மாதம் மாதம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வந்து பணம் கட்டுங்க. உங்களால் முடிஞ்சது, அவங்க கம்பல்லாம் பண்ண மாட்டாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் பண்ணுங்க. அவங்க நீங்கள் பண்ணும்போது ஒரு 6 இதுக்குள்ள நட்சத்திரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கருவூரார் சித்தரோட கருணையினால் பெரிய மாற்றம் வரும். நீங்கள் கண்டிப்பாக வாய்ப்புகள் ஏற்படும் பொழுதெல்லாம் அங்கே சன்னிதானத்துக்கு போகணும். அங்கே நீங்கள் போயிட்டு சிவபெருமானையும் அம்பாளையும் குறிப்பாக கருவூரார் சித்தர் சந்நிதியில் உட்காரணும். கடுமையான கர்மதோஷ ஜாதகம் ஐயா உங்கள் ஜாதகம். அதனால நீங்கள் விடாமல் சித்தர்கள் வழிபாடு, நான் சொல்கிற சித்தர்கள்னு சொல்கிறவங்கெல்லாம் 18 சித்தர்களை தான் பேசுகிறேன். நான் வந்து ஷிரடி சாய்பாபா அந்த மாதிரி பாபாக்கள் அவங்களெல்லாம் நான் பேசலை. நான் பேசிகிட்டு இருக்கிறது நம்ம 18 சித்தர்களையும் இன்னைக்கு தன்னை வந்து சாமின்னு சொல்லிக்கிறவங்களெல்லாம் நான் சொல்லலை. இந்த மாதிரி 18 சித்தர்கள் இவங்களை மட்டும் வழிபாடுகள் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க.
நிறைய மாற்றங்கள் வரும். கருவூரார் சித்தர் நிறைய விஷயங்களை உங்களுக்கு செய்து கொடுப்பார். நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் கௌசல்யா மேடம்.
சரிம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பரமக்குடி.
பரமக்குடி. யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எனக்காக.
உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், கடக லக்கணம்.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்மா.
சார், பணம் வரவு வர வர வீட்டில் தங்க மாட்டேங்குது.
ம்
கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் சரிம்மா. அம்மா, நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சகோதரனா எடுத்துக்கணும். நீங்கள் வந்து பழைய விஷயங்களெல்லாம் ரொம்ப போட்டு மனசை குழப்பிக்குவீங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்த சம்பவங்கள் இன்றைக்கும் ஞாபகம் இருக்கும். ஆமாவா இல்லையா?
ஆமாம்.
அது மனசு கஷ்டம் கொடுக்கும். இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் சில பிளானட்ஸ் வந்து உங்களுக்கு சில பாதிப்பை கொடுக்குது. அதுக்கு நீங்கள் விடாமல் என்ன செய்யணும்னா, உத்தரகோசமங்கை, உங்கள் ஊர் பரமக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கையை போய் அப்பப்போ போய் பார்க்கணும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டுண்டே இருக்கணுமா. இதுக்கு நீங்கள் அருமருந்து என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து அன்புக்காக சொல்கிறேம்மா, நம்ம வந்து பானலிங்க பூஜையோ இல்லை சிவனுக்கு வந்து நீங்கள் இதில் உடனே என்ன சொல்லக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாமி கும்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து அபிஷேகம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் சாமி எதுவும் சொல்ல கிடையாது. அதனால் உங்கள் அன்பைத்தான் பார்க்கும். அதனால் அந்த சிவனை பார்த்து பயப்படுறதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு அன்புக்காக பானலிங்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் இலவசம்லாம் சொல்ல மாட்டேன். அன்புக்காக வேணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அன்புக்காக நான் உங்களுக்கு கொரியர் கட்டணமும் உங்களுக்காக பண்ணி உங்களுக்கு அன்புக்காக அனுப்பி தரேம்மா. அதை நீங்கள் விடாமல் அபிஷேகங்கள் பானலிங்கத்தை சிவ பார்வதி ஸ்வரூபமாக பண்ணும்போதே அந்த மன நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு மன நிம்மதி எப்போ கிடைக்குதோ அப்போ தான் பாதி பிரச்சனையிலேருந்து வருவீங்கம்மா. இந்த பண விஷயங்கள், பண வசியம் வர்றதுக்கும் இது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். வசியம்னா பயப்படக்கூடாது. பணத்தை எல்லாருக்கும் பிடிக்கும். பணத்தை யாருக்கு பிடிக்குதோ அவங்கள்ட்ட தான் பணம் சேரும். உங்களுக்கு குறிப்பாக அன்பான சகோதரி, நீங்கள் அபிஷேகங்கள் பண்ண பண்ண உங்கள் ஆற்றுல பண்ண பண்ண அதை ஒவ்வொரு திக்கில், இதில் உடனே வாஸ்துன்னு சொல்லி பயந்துக்காதீங்க. ஒவ்வொரு திக்கில் தண்ணி எடுத்து எடுத்து தெளிச்சிட்டு நீங்களும் பருகிட்டு வரும்போது நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க மேம்.
உங்க பேருமா?
சரஸ்வதிங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
பையனுக்கு வேண்டி கேட்குறேங்க மேம்.
பையனோட பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
தனி செல்வம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசிங்க.
லக்னம்மா?
துலா லக்னங்க.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
ஒரு பொண்ணு பார்த்துருக்குறேங்க.
ம்
அந்த பொண்ணுக்கு வந்து மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்கணம்.
ம்
இது பண்ணலாமா?
அம்மா காலை வணக்கம்மா. நீங்கள் வணக்கம்மா.
சார்.
உங்கள்கிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷம்மா. அதாவதுமா, இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்குமா நீங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நீங்கள் மதிக்கக்கூடிய ஜோதிடரிடம் போய் ஃபஸ்ட் பார்க்கணும்.
ம் ம் ம்.
அதே மாதிரி இந்த சும்மா நட்சத்திர பொருத்தம், ராசி பொருத்தம் இதுலலாம் வந்து பார்க்கறதுனால தான் நிறைய கல்யாணங்கள் பிரச்சனை வந்துடுது. அதனால கட்ட பொருத்தத்தை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பாருங்க, முறையாக போய் உக்காந்து அதுக்குள்ள மதிப்பை கொடுத்து பார்த்தால்தான் அதோட தன்மை தெரியுமே ஒழிஞ்சு, நான் பாட்டுக்கு பொத்தம் பொதுவாக மேடை கிடச்சிருச்சுன்னு நான் எதாவது சொன்னேன்னா அது அந்த இடத்துல வாழ்க்கையை பாதிக்குமாம்மா. கட்ட பொருத்தம் பார்த்து முடிவெடுங்கள். இந்த சும்மா அந்த ஆன்லைனில் பண்ணக்கூடிய இந்த ஃப்ரீ சாஃப்ட்வேரில் பார்க்குறதோ, அதை நட்சத்திர பொருத்தம் தான் அதில் வரும், அதெல்லாம் பார்த்து குழப்பிக்க வேண்டாமா. மன வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப கேர் எடுத்துக்கணும். அதை நீங்கள் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் பையனோட ஜாதகத்துலேயும் தோஷங்கள் இருக்கும். அதனால் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணுங்கள். கட்ட பொருத்தம் பார்க்காமல், இந்த நேயர்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், கட்ட பொருத்தம் பார்க்காமல் கல்யாணத்துக்கு போகாதீங்க. போனால் அது சில பிரச்சனைகள் வரும். ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். நன்றி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, நாங்கள் ஜெயமா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜெயமா.
சரிம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் இங்கே பூர்வீகம் வந்து சேலம்.
நீங்க பேசுறது தெளிவா இல்லம்மா. எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் அங்கே பூர்வீகம் வந்து சேலத்தில், நாங்கள் இருக்கிறது வந்து ஊட்டியில் இருக்கோம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்காக. 30 வயசு.
பையனோட பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து விருச்சிக நட்சத்திரம், 38 வயசு, இன்னும் கல்யாணம் பண்ண முடியல. அது என்னன்னு தெரியல, எனக்கு குழப்பம் இருக்கு.
ம் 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 திருமணத்திற்காக கேக்குறாங்க சார்.
காலை வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஊட்டியில் எங்கே இருக்கீங்க?
ஊட்டியில் கூடலூர்.
கூடலூரில் இருக்கீங்களா? சரி, நான் அடுத்த தடவை ஊட்டிக்கு வரும்போது நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் 4லேருந்து 5 மணிக்குள்ளே கால் பண்ணி உங்கள் பையன் கல்யாணத்துக்காக ஒரு அன்பு பரிசு உங்களுக்காக தரோம்.
ஆ சரி.
நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதெல்லாம் மட்டும் எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு கால் பண்ணி கொடுங்க.
ஆ.
நான் உங்களுக்காக தான், ஜெய்மா அம்மாவுக்காக தான் அன்புக்காக சொன்னேன். உங்கள் வீட்டில் இருக்கிற தெய்வத்தை வழிபடணும் அம்மா. வீடை சுத்தமாக நம்ம வச்சுக்கணும். சுத்தமாக வச்சுக்கணும்னா தெய்வம் வரக்கூடிய இடத்த எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும். அந்த அம்மனை வந்து விடக்கூடாது, அந்த அம்மன்கிட்ட போய் சண்டை போடக்கூடாது எப்பயுமே. அப்படிங்கும் போது உங்களுக்கு நல்லதுனால தான் நிறைய விஷயங்கள் தட்டி போயிருக்கு உங்கள் பையனுக்கு. அதனால் அம்பாளை விடாமல் வீட்டில் விளக்கேற்றி ஒரு ஊதுபத்தி, சூடன் இந்த மாதிரி விஷயங்களை டெய்லி மணி அடித்து, வெங்கல மணி அடித்து இதை நீங்கள் விடாமல் டெய்லி அந்த அம்மனை நினச்சி ஒரு சிகப்பு கலர் துணியில் அந்த பாவாடைக்காரியை மனதார நினைத்து சிவப்பு கலர் துணியை எடுத்து கொஞ்சோண்டு காசு, 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ காசை போட்டுட்டே வாங்க.
ஒரு மண்டல காலம் இடையில அந்த 5 நாட்கள் வரக்கூடிய காலங்களில் பண்ணக்கூடாது. டெய்லி அதை பண்ணிகிட்டே வாங்கம்மா. இந்த 48 நாளில் நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். தயவு செய்து அந்த மாற்றங்கள் கிடைத்தாலும் கட்ட பொருத்தம் பார்க்காமல் கல்யாணம் பண்ணாதீங்க. இந்த தோஷம் தோஷம்னு சொல்லிட்டு குழப்பிக்க வேண்டாம். விதி என்பது உண்மையானால் விதி விலக்கும் ஜாதகத்தில் உண்டு. அதுக்கு தான் கட்ட பொருத்தம் பாருங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுங்க. நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. நன்றி.
நன்றிமா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேரு?
பாஸ்கர் மேடம், சென்னையிலேருந்து தான் அழைக்கிறோம் மேடம்.
ஓகே சார், யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காண்டி தான் மேடம்.
உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
திருவோண நட்சத்திரம், மீன லக்னம்,
ம் ஓகே. என்ன கேள்வி சார் கேட்கலாம்.
ராசி மகர ராசி.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
காலை வணக்கம் சார்.
ஓகே. காலை வணக்கம் ஐயா.
சொல்லுங்க, உங்க கேள்வி கேட்கலாம்.
இப்போதைக்கு லைஃப்ல வந்து ஒரே மன சஞ்சலமா இருக்கு சார். எந்த ஒரு வேலையும் பண்ண முடியல.
ம். உங்க வயசு என்ன ஐயா?
வயசு வேற 57 ஆயிடுச்சு.
உங்க வயசு என்ன ஐயா?
57 சார்.
ம். கவலை வேண்டாம் ஐயா, உங்களுக்கு கவலை வேண்டாம்.
அப்புறமா
நீங்கள் இப்போ நீங்கள் பேசுகிற நேரத்தில் நீங்கள் இதுலேருந்து உங்களுக்கு ஒரு 48 டேஸ்க்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது.
ஓகே.
நீங்கள் இதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, சாயங்காலம் 5 to 6 சரிங்களா, உங்களுடைய ஃபோன் நம்பர் வித் அட்ரஸ் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு அனுப்பி கொடுங்க. ஃபோன் பண்ணுங்கள், இந்த மாதிரி நான் நிகழ்ச்சிக்கு பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அன்பான ஒரு ஆன்மீக பரிசு உங்களுக்கு நாங்கள் தரோம். அதை நாங்கள் எப்படி வழிபடணும்னு சொல்லித்தரோம். அதை விடாமல் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த தடைகளை இருக்கக்கூடிய வழிபாடு எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், யமகண்ட நேரத்தில் கடைசி காமன் நேரம், நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, அந்த டயத்தில் விநாயக பெருமான மனசார நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரே ஒரு காசு எடுத்து வைங்க. அது 1 ரூபாயோ 5 ரூபாயோ அந்த காசை எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு வெளியில் இருந்தால், ஒருவேளை அந்த டயத்தில் வீட்டில் இருந்தீங்கன்னா விநாயகர் பெருமான்கிட்ட வச்சுட்டே வாங்க. உங்கள் வீட்டில் கிழக்கு நோக்கி ஒரு ஓரமாக வச்சுருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் வச்சுட்டே வாங்க. அவரை நீங்கள் வழிபட வழிபடவே பெரிய பெரிய தடைகள்லாம் விலகி நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்யா. நன்றி
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
அம்மா, இந்த விருதுநகர்மா.
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஜனராஜன் உத்தரா பையனுக்காண்டி கேட்குறேம்மா.
பையனோட பேர் சொல்லுங்க ஐயா, அவருடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஸ்ரீ ஜனகராஜன், மகராசி, உத்திராட நட்சத்திரம், ரிஷபராசி.
ம் சரி, உங்களுடைய கேள்வி என்ன கேட்கலாம்.
பையனுக்கு இப்போ படிச்சுட்டு இப்போ 2-3 வருஷம் டிஎன்பிஎஸ்சி எழுதிக்கிட்டு இருக்காப்புல. அவனுக்கு எப்போ வேலை கிடைக்காப்புல இருக்கு?
ம்
ஐயா. காலை வணக்கம் ஐயா.
காலை வணக்கம் ஐயா.
ஐயா, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
நாங்கள் விருதுநகரில் இருக்கோம்மா.
அதாவது உங்களுக்கும் கதிரேசமலை முருகன், சரிங்களா, ஸ்வர்ணமலை முருகனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதனால நீங்கள் யாரை மனசார நினச்சிக்கணும்னா நம்ம ஸ்வர்ணமலை முருகன், நம்ம கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய ஸ்வர்ணமலை முருகனை மனதார நினச்சிக்கிறது. அதே மாதிரி இதை உங்களுக்கு வெற்றியாக கொடுக்க போகிறது அந்த ஸ்வர்ணமலை முருகனே. அதனால முருகப்பெருமானை மனதார நினைத்து ஓம் சவும் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமக அப்படிங்கிற மந்திரத்தை மனதார அந்த ஸ்வர்ணமலை முருகனை மனதார நினைத்து பண்ணுங்க. அந்த வேலை கிடைத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் பையனை கூட்டின்னு நடைபாதை வழியாக முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன அந்த டயத்தில் தோணுதோ அங்கே போய் முருகப்பெருமானுக்கு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் பையனை அந்த முருகப்பெருமானை வழிபட்டுண்டே வர சொல்லுங்க. அந்த கதிரேசமலை முருகனான சொர்ணமலை முருகனை கும்பிட்டுட்டே வர சொல்லுங்க. நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். நன்றி
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
சண்முகலட்சுமி,
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
ஆவடி பக்கம், சென்னை ஆவடி பக்கம் இருந்து அழைக்கிறேன்.
சென்னை. ஓகே, யாருக்கா கேக்குறீங்க?
குடும்பத்துக்காக கேட்குறேன் மேம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
அம்மா. காலை வணக்கம்மா. கேட்கலாம்.
வணக்கம். வணக்கம் சாமி.
வணக்கம். நான் சாமி இல்லை இல்லைம்மா, நான் சாதாரண மனுஷம்மா. மனுஷனை சாமி என்று கூப்பிடாதீங்கம்மா. நீங்கள் என்ன கேள்வியோ கேட்கலாம்.
சொல்லுங்க சார். அதாவது சார், நான் ஒரு 9 மாசமா கடை, ஒரு சின்ன தொழில் கடை, மளிகை கடை வச்சுருந்தேன் மேம் சார்.
ம்
அதெல்லாம் நான் ஊரில் இருக்க மாட்டேன்ட்டு ஊருக்கு திருநெல்வேலிக்கு போனேன்.
ம்
அங்கே போன இடத்துல பல பிரச்சனை, என்னை அடித்து வெட்டிட்டாங்க.
ம்
அதில் அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்து கொஞ்சம் தெளிஞ்சு வந்திருக்கேன்.
சரி.
பல கடனுக்கு ஆளாயிட்டேன்.
ம்
அதுக்கு ஒரு தீர்வு வேணும் சார்.
நீங்கள் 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 நல்லா இருப்பீங்கம்மா. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். நீங்கள் உங்கள் கோவத்தை கொஞ்சம் குறைச்சிடணும். பட்டு பட்டுன்னு பேசிடுவீங்க. அந்த கோவத்தை குறைச்சிருங்க.
ஆமாம்.
அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 இந்த மாதிரி நீங்கள் நிகழ்ச்சிக்கு பேசினேன்னு சொல்லுங்கள். சொன்ன உடனே உங்கள் வீட்டு அட்ரஸ் வித் ஃபோன் நம்பரோட கொடுங்கம்மா. உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு தரோம், அதை வச்சுக்கோங்க. அது வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லித்தரோம். அதே மாதிரி நல்ல பசுஞ்சாணி திருநீர் எடுத்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அதில் எடுத்து ஊதி விடுங்க. உங்கள் குலசாமியை நினச்சி, இந்த மீச முறுக்குன சாமியை நினச்சி பண்ணுங்கம்மா. நிறைய மாற்றம் வரும். நீங்கள் உட்கார்ந்த இடத்துல திருப்பியும் உட்காருவீங்க. நிறைய மாற்றத்தை அந்த மீச முறுக்குன தெய்வம் உங்களுக்கு உதவி செய்யும்மா. நன்றி.
சார், செல்வ வளம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டிருக்கீங்க, செல்வம் அப்படின்னா பணம் மட்டும் கிடையாது, செல்வங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு. செல்வ வளம் பெருகிறதுக்காக நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி குபேர பூஜைகள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறவங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. மகாலட்சுமி பூஜை தொடர்ந்து பண்ணுவாங்க, விரதம் இருப்பாங்க. இவ்வளோலாம் பண்ணும்போது கூட அந்த செல்வ வளம் பெருகாம இருக்கிறதுக்கான காரணம் தான் என்ன சார்?
அதாவது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், செல்வ வளம்ன்றதை நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்கிறது தான். இப்போ பாருங்கள், செல்வ வளம்னு 2 வாரம் சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஆனால் பேசக்கூட முடியல பாருங்கள். அப்போ அவ்வளோ கால், அப்போ அவ்வளோ கால்னா அது என்ன மாதிரி செல்வம் அப்படின்னா ஜனம். அப்போ ஜனத்துக்கு நம்மளை பிடிக்குது, நம்மளை பிடிக்குதுன்னா அவங்கள்ட்ட பேசணும், அதுவும் ஒரு செல்வம் தானே. அந்த மாதிரி செல்வங்கிறது பணம் மட்டும் கிடையாது. அப்போது பாதி பேருக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா அன்பர்களே, நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல கோடீஸ்வரனாக வாழணும் என்ற அடித்தளம் இருந்தால் சாமி கும்பிடலேனாலும் அவங்க நல்லா தான் இருப்பாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். சுவாமிக்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இதை நீங்கள் பேசிக்காக ஃபண்டமெண்டலாக புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் சில பேர்லாம் விரக்தி ஆயிடுவாங்க. நான் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கேனே, எனக்கு பணமே வரலையே அப்படின்னா, அவங்க சாமியே கும்பிடலையே, அவன் கெட்டதாகவே செஞ்சுட்டு இருக்கானே, அவன் மட்டும் நல்லா போயிட்டே இருக்கானே. இதுதான் ஜோதிடம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் என்பது பிளானட்ஸை பேஸ் பண்ணி பண்ணுறது. அப்போ எங்கே சுவாமி வர்றார் அப்படின்னா, ஒரு கெட்ட காலத்தில் அடிக்கடி நிகழ்ச்சியில் நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். கெட்ட காலத்தில் நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வங்களை வழிபடும் பொழுது வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக அதை தாங்கக்கூடிய சக்தியை அதற்கு தகுந்தாற் போல் இருக்கக்கூடிய அந்த பிளானட்ஸுக்கு தகுந்தாற் போல் இருக்கக்கூடிய தெய்வம் உங்களை காப்பாற்றும். ஒருவேளை நல்ல காலங்களில் இருக்கும் பொழுதும் நான் ஏன் ஜனனகால ஜாதகம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க நான் ஒவ்வொரு டைமும் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு பதிலாக அந்த சூக்ஷமத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டா, சூக்ஷமம் என்பது கண்ணில் தெரியாது, ஸ்தூலம் என்பது கண்ணில் தெரியும். அப்போ அந்த சூக்ஷமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும்போது ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு 10 நல்ல விஷயம் கிடைக்கும். இது இந்த வழிபாடுகள் மூலமாக கிடைக்கும். சரி, இந்த லக்ஷ்மி குபேர பூஜைகள் செய்வதால் எனக்கு சில பேருக்கு பலன் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தயவு செஞ்சு உங்கள் நம்பிக்கையை விட்டுறாதீங்க, பண்ணிட்டு வாங்க. எனினும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு நீங்கள் பண்ணணும். இன்னும் ஒரு இதுலேயே ஒரு இது சொல்லணும்னா, நீங்கள் லக்ஷ்மியும் சரி மகாலட்சுமியும் சரி அதே மாதிரி குபேரரும் சரி, இவங்களே ஒரு ஸ்டேஜில் காசு இல்லாமல் இருந்தவங்க தான். இதுதான் உண்மை. அப்போது இவர்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுத்தது யார்? இதை பல பேர் மறைக்கிறாங்க, பர்பஸாகவே மறைக்கிறாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கே செல்வத்தை கொடுத்தது நம்ம பரமேஸ்வரன் தான், மகாதேவர் தான். அப்போ அந்த மகாதேவரோட ஸ்வரூபமான ஐஸ்வர்யேஸ்வரோட திருவுருவத்தை பாருங்க. திருவுருவப்படத்தை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியும் குபேரரும் மண்டியிட்டு கையேந்தி நிற்பாங்க. அப்போ சிவபெருமான் அப்படியே செல்வத்தை கொட்டுவார். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், ஒரு பொய்யான தகவலை கொடுத்துக்கிட்டே வராங்க ஆரம்பத்துலேருந்து. சிவனை கும்பிட்டா கஷ்டப்படுவீங்க, சிவனை கும்பிட்டா குடும்பம் பிரிஞ்சு, இதெல்லாம் பொய்யுங்க, இதெல்லாம் ஹம்பக்குங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கும்போது கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா நம் ஈசனே. அதை புரிஞ்சுக்கணும். நிறைய படிங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்படிங்கும்போது அந்த பரமேஸ்வரனை நீங்கள் வழிபட வழிபட அதோட சேர்த்து நீங்கள் இப்போ இது லக்ஷ்மி குபேர பூஜையே பண்ணுறீங்களா, முன்னாடி ஒரு பானலிங்கத்தை வைங்க, இல்லை ஒரு சிவலிங்கத்தை வைங்க. அவரை சிவபார்வதி ஸ்வரூபமாக வழிபடணும். அவரை நீங்கள் லிங்கமாக பார்த்தா லிங்கமாக தான் இருப்பார். அதே மாதிரி லக்ஷ்மி குபேரரோட திருவுருவ படமாக பார்த்தீங்கன்னா திருவுருவ படமாக தான் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது அந்த பூஜைகள் எப்படி செய்யணும், அந்த லக்ஷ்மி குபேர பூஜைகளை எப்படி சுத்தபத்தமாக செய்யணும், வீட்டில் இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளும் சில கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். அதோட சேர்த்து உங்கள் சுயஜாதகத்தையும் பார்த்துக்கும் போது இந்த பூஜை இல்லை எந்த பூஜை செய்தாலும் அதற்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
செல்வ வளம் ஏன் பெருகலை, என்ன பண்ணா அது வந்து நமக்கு முறையா நமக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப உபயோகமா இருந்தது. நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு சனி வெள்ளி சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி நகரில் நமக்கு அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் புதன் வியாழன் நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக முன்னனுமதி பெற்று நீங்கள் முறையான கட்டணம் செலுத்தி வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசலாம் நண்பர்களே. ஃபோன் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் கன்சல்டேஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் இதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் நிறைய கலந்துரையாடல்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கும் கலந்துக்கலாம். கலந்துக்கும் போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்ம நம்புகிறோம் அன்பர்களே. பேராதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய நமது அன்பார்ந்த நேயர்களுக்கு நன்றி. அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. ஓம் சிவசிவ ஓம். குருவே சரணம்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.